கனவு மெய்ப்பட வேண்டும். அன்னை தமிழே, அறிவார்ந்த கவிஞர்களே, இருந்து கவி கேட்க இனிதாக வந்தமர்ந்த பெருமக்கள், சீர் வளரும் கவியரங்கை சிறப்பாக துவக்கி வைத்து பார் போற்றும் எம் தோழன் சத்தியபாலனே, நம் பெருமன்றத்தின் பெருமைமிகு தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட பேரன்பு பெட்டகங்களே, பாரதி முற்போக்கு வாலிபர் சங்கம் இதை பக்குவமாய் பார்போற்ற நடத்தும் நிர்வாக தோழமைகளே, உங்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு வணக்கங்கள். நாடி பிடித்து மக்களின் நலம் காக்கும் மருத்துவர் ஒருவருக்கு பாரதியின் தாடி பிடித்து தமிழோடு கொஞ்சுவதற்கு ஆசை வந்தது. நாடி பிடித்து மக்களின் நலம் காக்கும் மருத்துவர் ஒருவருக்கு பாரதியின் தாடி பிடித்து தமிழோடு கொஞ்சுவதற்கு ஆசை வந்தது. ஆம், பெருமன்றத்தின் அறம் அவர், பொருள் எங்கள் கவிதைகள், இன்பம் என்பதுவோ இருமாப்பாய் உங்கள் இதயங்களில். அறம், பொருள், இன்பம் ஈந்த பெருமன்ற பேரறிவே, உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நண்பர்களே, துளி துளியாய் வெள்ளம் பெருக்கெடுத்து பாய்வது போல் கவிதை இங்கே மணி மணியாய் நதியெனவே ஓடி வரும். ஆகையினால் உங்கள் செவிகளை கொஞ்சம் இங்கே கொடுங்கள், நாங்கள் கவிகளை இனிக்க அங்கே தருகிறோம். கட்டும் உங்கள் கரங்களை தளர்த்தி தட்டும் கரங்களாய் ஆக்கி பாருங்கள். இங்கே கொட்டும் அருவியாய் தமிழ் இனிக்க இனிக்கும். அட்சர லட்சம் தந்து தட்டுடனே கொடுத்தாலும் கிட்டாத பேரின்பம் உங்கள் கை தட்டிலே கிடைக்கும். வஞ்சம் வேண்டாம், அவ்வப்போது தட்டுங்கள் பக்குவமால் உங்கள் கைகளிலே.
பாரதி இந்த கவியரங்கின் மையப்புள்ளி. பாரதி, நீ ராமலிங்க சாமிகளின் மரணமிலா பெருவாழ்வு ரகசியத்தை தனதாக்கி இன்று பட்டி தொட்டி எங்கும், பள்ளி கல்லூரி எங்கும், சட்ட புத்தகத்திலும், சாவு வீட்டு சுவர்களிலும், கரைகாணா கூட்டத்துள்ளும், உரை வேந்தர் நாட்டத்துள்ளும், நிறைந்த அரங்கத்துள்ளும், நின் நேசர் கிறக்கத்துள்ளும், காட்டிலும் ரோட்டிலும் கடிது உயர்ந்த மேட்டிலும் கவிவேந்தர் பாட்டிலும் நின்று நிலைபெற்று நிரந்தரமானவனே மாகவியே, உன்னையன்றி யாரை வணங்குவோம் நாங்கள், உன்னையன்றி யாரை வணங்குவோம் நாங்கள். நீ வாழவே இல்லை என்கிறது உன் வாழ்க்கை, நீ வாழவே இல்லை என்கிறது உன் வாழ்க்கை, நீ சாகவே இல்லை என்கிறது சரித்திரம். கவியரங்க பொது தலைப்பு, கனவு மெய்ப்பட வேண்டும். எந்த கனவென்று நான் சொல்வேன்? வண்ண வண்ணமாய் வந்து போகும் எங்கள் சொந்த கனவுகளையா? வகை அறியா எம்மக்கள் எண்ணத் தொலையாத இற்றுப்போன எளிய கனவுகளையா? மண்ணை நம்பி உழைக்கும் மாந்தர்களின் வேர்வைகளை திருடி தின்னும் முதலிமார்களின் இடுப்பொடிக்கும் கனவுகளையா? சாதி வெறி பிடித்து அந்த சகதியிலே வேறு பிடித்து சாக்கடையாய் வாழும் சண்டாள சலக்கர்களின் குடை சாய்த்து குப்புறத்தள்ளி கோணாத எங்கள் கனவுகளையா? மதனிமார் கதை படித்து, மதனிமார் கதை படித்து களித்திருந்த மாமன்னர் கோட்டையிலும் நான் புதியன பாட பிறந்தேனடா என்றே எம் நாடி நரம்புகளில் பெண்மையின் மகத்துவத்தையும் பாலின சமத்துவத்தை துணிந்து பதிய வைத்த பாரதியே, உன் நாணாத கனவுகளையா? எந்த கனவு மெய்ப்பட வேண்டும் என்பதுவே சிக்கலாகும் இத்தேசத்தில். எந்த கனவு மெய்ப்பட வேண்டும் என்பதுவே சிக்கலான இந்த தேசத்தில் எங்கள் சொந்த கனவுகளை பற்றி ஒருபோதும் கவலைப்பட்டதில்லை. சமூகத்தின் கவலையே எங்கள் கவலை. ஆகவே சமூக கனவே எங்கள் கனவு.
இரண்டே காட்சிகள். புயல் வீசும் இரவு ஒன்றில் இனம் புரியா கலக்கத்தில் குடியானவன் ஒருவன் பேசினால் எப்படி இருக்கும்? இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் இருக்கும் நண்பர்களே. எம் காது மடல் கிழிக்கும் பெருங்காற்றே, எம் காது மடல் கிழிக்கும் பெருங்காற்றே, வேண்டுமானால் என்னை எடுத்துக்கொள், நான் குந்திய இந்த குடிசையை விட்டுவிடு. இது என்னுடையது என்பார்கள் வெளியே. இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. என் கூட்டாளிகளின் உழைப்பின் மிச்சம் இந்த குடிசை, என் கூட்டாளிகளின் உழைப்பின் மிச்சம் இந்த குடிசை. இதற்கு மண்ணை குழைத்தவன் தண்ணீரோடு தன் கண்ணீரையும் கலந்திருக்கிறான். மண்ணை அள்ளி சுமந்தவரோ தன் வாழ்க்கையை விற்று தன் சும்மாட்டோடு இருவேளை கஞ்சிக்கு இடுப்பொடிய கிடந்தவாறு தன்னை சுமக்கிறார். உத்தரம் பறித்தவனோ இன்றும் பத்திரமாய் கிடக்கிறான் சாராய கடைக்குள்ளே. கூரை வேய்ந்தவனுக்கோ இன்னும் கூடவே வருகிறது என் பாக்கி. கூரை வேய்ந்தவனுக்கோ இன்னும் கூடவே வருகிறது என் பாக்கி. பெரும் காற்றே, பெரும் காற்றே, என்னை எடுத்துக்கொள், ஆனால் இந்த குடிசையை விட்டுவிடு. காற்றே, வானளவு ஓடிய, வானளவு ஓடிய குடியிருப்புகளின் கொண்டாட்டங்களில் நீ கொஞ்சினாலும் சரி அல்லது அஞ்சினாலும் சரி, ஆனால் காலத்தின் கனவுகள் மெய்ப்படும் முன் சாதி ஒடுங்க, மதபேதம் மரித்து போக, வர்க்க பேதம் தூளாக, பாலின சமத்துவத்துள் பயமின்றி எட்டு வைக்க, போர்களற்ற சமுதாயம் எங்கள் இலக்காக நடக்கிறோம் நாங்கள். அதுவரையில் என்னை எடுத்துக்கொள், இந்த குடிசையாவது விட்டுவை. இரண்டாவது காட்சி. கந்து வட்டிக்காரன் வாசலிலே நிற்கையிலே நொந்து போன நாட்டுப்புற தாய் ஒருத்தியின் புலம்பல் இது. கந்து வட்டிக்காரன் வாசலிலே நிற்கையிலே நொந்து போன நாட்டுப்புற தாய் ஒருத்தியின் புலம்பல் இது. ஏலே பெரியவனே, ஏலே பெரியவனே, என் குலத்து பெரியசாமி, எட்ட ஓடி வாடா, அவசரம்தான் வந்துருச்சு.
சொல்லு தவறாத சொக்க தங்கம் உங்கப்பன் வாங்கின கடனுக்காக மல்லுக்கட்ட வந்திருக்காக, வாசலிலே நிற்கிறாக வட்டிக்கு விட்ட பெரியவங்க. மாடு கண்டை பிடிக்க மனுஷ நெல்லை அள்ளி போக, மாடு கண்டை பிடிக்க மனுஷ நெல்லை அள்ளி போக, சோடி போட்டு வந்த இவங்களுக்கு எப்படி புரிய வைப்பேன் என் வீட்டு சோதனையை? வாங்கின கடன் எதுவும் வீடு தாண்டி போகலையே, வாங்கின கடன் எதுவும் வீடு தாண்டி போகலையே, வீதியையும் பார்க்கலையே, கார் ஏறி போய் கடல் கடந்தும் பதுக்கலையே, கார் ஏறி போய் கடல் கடந்தும் பதுக்கலையே. எட்டு வச்சு நடக்கும் எம் வீட்டு கோழி குஞ்சை கட்டி வச்சு குடிக்க கை உயர்த்தும் கணவானே. எட்டு வச்சு நடக்கும் எம் வீட்டு கோழி குஞ்சையும் கட்டி வச்சு பிடிக்க கை உயர்த்தும் கணவானே. நீங்க நட்டு வச்ச கந்து வட்டி, நீங்க நட்டு வச்ச கந்து வட்டி நாடெல்லாம் பரவி விஷமாகி நாசம் செய்ய காணலையா? நீங்கள் நட்டு வச்ச கந்து வட்டி நாடெல்லாம் பரவி விஷமாகி நாசம் செய்ய காணலையா? நட்டு வச்ச சம்பா பயிறு நாலு தண்ணி இல்லாம 40 நாளில் பட்டு போக, பயிர்தான் போனதா, கூடவே பாழா போன எங்க உயிர் தான் போனதா? நீங்க துட்டு வச்ச திசை நோக்கி தொழுகிறேன் கை உயர்த்தி. ஐயா எசமானே விட்டு வையுங்கள், ஐயா எசமானே விட்டு வையுங்கள் கொஞ்சம், இன்னும் ஒரு 4 மாசம். ஆட்டை மாட்டை வித்து, அறுத்தோடும் புல்லை வித்து, ஆளுக்கு கொஞ்சம் பொட்டு பொடுசுகளை அடகு வச்சிருவேன், உன் கடனை அன்பாக தந்திடுவேன், போய் வாங்க என்று கண்ணீரோடு நிற்கிறார். இன்று பாரதத்தின் கிராமங்களின் நிலைமை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இப்படித்தான் நிற்கிறது எம் தோழர்களே. இந்த கனவுகளெல்லாம் மெய்ப்பட வேண்டும் என்றால் இன்னும் ஒரு யுகம் ஒரு பாரதி வேண்டும். ஆனால் பாரதியாய் எங்கள் பாவலர்கள் வந்திருக்கிறார்கள். நன்றி. அடுத்து கவியார்.